Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கடைசி கால ஊழியத்தின் சார்பில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். விசேஷமாக கடைசி நாட்களில் நடக்கிற காரியங்களை குறித்து நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். 2 தீமோத்தேயு 3வது அதிகாரத்தில் 1வது வசனம் இப்படியாய் சொல்கிறது. எப்படி சொல்லுது? மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அப்போ கடைசி காலம் என்று சொல்லும்போது கொடிய காலங்கள் பெருகிற ஒரு காலம். நம்ம பல முறை இந்த மெசேஜ் கேட்டிருப்பீங்க, இந்த வசனத்தை நம்ம அநேக நேரங்களில் கேட்டிருக்கிறோம். பட் இந்த வார்த்தையை அப்போ ஆண்டோட வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, கொடிய காலங்களில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா கடைசி நாட்களில் இருக்கிறோம். அந்த உலகத்துல நடந்து கொண்டிருக்கிற சம்பவங்கள் ஒவ்வொன்றும் நம்ம பார்க்கும்போது யுத்தம் ஒரு புறம், கோவிட் ஒரு புறம், பஞ்சம் ஒரு புறம். இப்போ இதெல்லாம் எதை நமக்கு காண்பிக்கிறது அப்படின்னா, இந்த உலகம் கடைசி பகுதியில், கடைசி காலத்தின் கடைசி பகுதி, இல்லைன்னா கடைசி நிமிடத்துல, இப்போ கடைசி நாட்களின் கடைசி நிமிடத்துல வந்திருக்கிறதுன்னு சொல்லி ஆண்டோட வார்த்தை சொல்லுது. அப்போ இந்த கடைசி நாட்கள்ல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிறத நமக்கு நல்லா தெரியுது. அப்போ நம்ம எப்படி வாழணும்னு சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். இதை குறித்து நம்ம பல நாட்களாக நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அதுல முக்கியமாக தியானித்ததுல ஒரு காரியம், அதாவது மனிதன் ஒரு கொடிய மனிதனாய் மாறிக்கொண்டிருக்கிறான். அப்படின்னா மனிதனுடைய கேரக்டர்ஸ் எப்படி மாறுமா? சாத்தானுடைய கேரக்டராய் மாறிவிடும். சாத்தானை போன்று மாறிவிடுவான் மனிதன். இப்போ ஒரு காலத்துல பாருங்க, மனிதன் எல்லாம் வந்து ஒரு காலத்துலன்னா ஆண்டவர் மனிதனை படைக்கும் போது எப்படி இருந்தாங்க? தேவ சாயலுக்கு ஒப்பாக அன்புள்ளவர்களா இருந்தாங்க, இரக்கம் உள்ளவர்களா இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு இந்த கடைசி காலத்துல மனிதன் எப்படி மாறிக்கொண்டு வருகிறான்? தேவ சாயல் இழந்துட்டான் ஆல்ரெடி. இப்ப இந்த காலத்துல கடைசி காலத்துல எப்படி இருக்கிறான்? மனுஷன் மிருகமா மாறிக்கொண்டிருக்கிறான். அப்ப நம்ம கூட நம்ம பேப்பர்ல படிக்கிறோம், பேப்பர்ல நியூஸ்ல எல்லாம் பார்க்கும்போது ஏன்டா மனுஷன் மிருகமா மாறிட்டு இருக்கிறான் அப்படின்னு கேட்கிறோமோ இல்லையா? அப்போ நம்ம கேட்கிறோம், ஏன் இப்படி எல்லாம் மாறிட்டு இருக்கிறாங்க? இதுக்கு ஒரே ஒரு ஆன்சரு, கடைசி காலத்துல இப்படிதான் நடக்கும், இந்த மாதிரி நடந்து கொண்டு தான் இருக்கும். இது நாட்களுக்கு நாள் பெருகிட்டே இருக்கும். நீங்க ஒரு ஊர்ல பாத்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் இருக்கிறோம், நியூஸ் பேப்பர் எடுத்து 8 பேஜ் இருக்குன்னா 8 பேஜ்ல நீங்க எடுத்து திருப்பி பார்த்தீங்கன்னா நிச்சயமாகவே எல்லா பேஜ்ல 2 இடத்துல கொலை நடந்திருக்குது, இப்போ அது நடக்குது, இது நடக்குது, விபச்சாரம், வேசித்தனம், இப்படி ஏதோ ஒரு விதத்துல ஒரு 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 உலகமே ஒரு பரபரப்பாக இல்லைன்னா ஒரு கொடிய ஒரு கேவலமாய் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆண்டவர் படைக்கும் போது இந்த உலகத்தை இப்படி கேவலமா படைத்தாரா? இல்லை. ஆண்டவர் படைக்கும் போது இந்த உலகத்தை அழகா தான் படைத்தாரு, நன்றாய் தான் படைத்தாரு. இந்த உலகத்தை பார்த்து நன்றாய் இருக்குது, நன்றாய் இருக்குன்னெல்லாம் சொல்லி படைத்த தேவன் இந்த பூமியை பார்த்து இப்ப சொல்றாரு, நான் அழிக்க போறேன்றாரு. இந்த உலகம் கேடு கெட்டதாய் மாறிக்கொண்டிருக்கு, இந்த உலகம் ஒவ்வொரு நாளும் தீமைக்கு நேராய் இந்த உலகம் மாறிக்கொண்டிருக்குன்னு ஆண்டவர் சொல்லி கொண்டிருக்கிறார். இப்ப இந்த நாளுல ஒரு மனிதன் கொடிய மனிதனாய் மாறிக்கொண்டிருக்கிறான் என்பதை நீங்கள் நானும் அறிந்து, நீங்களும் நானும் எப்படி மாறிடக்கூடாது, கொடிய மனிதனாய் மாறிவிடக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அப்போ கொடிய மனிதனாய் மாறாம இருக்கணும்னா முதலாவது நம்ம அறியணும் எந்தெந்த இடத்துல பிசாசு தாக்குவான். இது 19 வகையான கேரக்டர்ஸ், ஆட்டிடியூட்ல சேஞ்சஸ் பிசாசு கொண்டு வந்து கொண்டிருக்கிறான். அதைத்தான் நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு குறிப்பாக நம்ம தியானிக்க போற ஒரு காரியம், மேலும் கடைசி நாட்கள் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படி எனில் மனுஷன் தற்பிரியராக, தற்பிரியனா செல்ஃபிஷா மாறுவான். ரெண்டாவது பணப்பிரியனாய் மனிதன் மாறி விடுவான். மூணு வீம்புக்காரர். இதெல்லாம் நம்ம தியானித்தோம் கடந்த நாட்கள். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை அகந்தை உள்ளவர்களாகும். எப்படி இருப்பானாம்? கடைசி நாள்ல மனிதன் அகந்தை உள்ளவனாய் மாறி விடுவானாம். இந்த அகந்தை என்று சொல்லும்போது எனக்கு ஒரு காரியம் ஞாபகம் வருகிறது. தேவன் மனிதனை படைப்பதற்கு முன்னாடி தேவன் யாரை படைத்தார்? தேவ தூதர்களை படைத்தார். நமக்கு எல்லாருக்கும் ஒரு சிலருக்கு தெரியும், தெரியாமலும் இருக்கலாம். அப்போ ஆண்டவர் என்ன படைத்தார்? தேவனை துதிக்கும்படிக்காக ஒரு மூன்று விதமான தேவ என்ன செய்றார்? மூன்று விதமான ஏஞ்சல்ஸை ஆண்டவர் படைக்கிறார். அப்போ படைக்கும் போதே ஒரு கூட்ட தேவதூதருடைய பேர் வந்து லூசிஃபர். அப்போ அவங்க என்ன செய்யறாங்க? ஆண்டவரை அவங்க துதிக்கணும், ஆண்டவரை மகிமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய திட்டத்தோட நீங்க அதுல ஏசாயா 14வது அதிகாரத்துல அதை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ விடிவெள்ளியின் மகன் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தேவனை ஆராதிக்கும்படிக்காக, தேவனை மகிமைப்படுத்தும்படிக்காக, தேவன் பரிசுத்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லி தேவனை எப்பொழுதுமே மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் மனுஷனை படைப்பதற்கு முன்னாடி தேவதூதனை படைத்த அந்த தேவதூதன் என்ன செய்யறான்? பரலோகத்துல அவனுக்கு ஒரு கர்வம் உண்டாகுது, அவனுக்கு ஒரு அகந்தை உண்டாகுது. ஏன் நான் ஆண்டவரை துதிக்கணும்? நான் துதிக்கிறதுனாலதான் அவர் மகிமைப்படுகிறாரு, நான் அவரை உயர்த்துகிறதுனாலதான் என்ன செய்யறாரு, அவருக்கு மகிமை வருது, அவர் கடவுளாக எண்ணப்படுகிறார். அப்ப நான் அதை ஸ்டாப் பண்ணிட்டா யாருமே உங்களை உயர்த்தல, யாருமே உங்களுக்கு வணக்கம் வைக்கல. நீங்க ஒரு பெரிய காலேஜ் ஓனரா இருக்கிறீங்க, காலேஜுக்குள்ள போறீங்க, உங்க மேல தொட்டு விளையாடிட்டு இருக்கிறாங்க, வேண்டா போறான்னு சொல்லி யாருமே உங்களுக்கு என்ன செய்யல, ஹானர் பண்ணல. நம்ம என்ன பண்ணுவோம்? நமக்கு ஒரு ஒரு நம்ம யாருமே உங்களை வணக்கம் வைக்கல, ஆனா ஒரு ஹானர் பண்ணாம இருந்தா உங்களுக்கு அது வந்து ஒரு மகிமை இருக்காது, ஒரு கனம் இருக்காது இல்லையா? இப்போ தேவன் படைத்த தேவனுக்கு ஒரு கனம் உண்டு. அப்ப அந்த கனத்தை தேவனுக்கு தான் கொடுக்கணும். அப்ப அதை எப்படி கிடைக்கும்? மகிமைப்படுத்துகிறதுனா அவரை உயர்த்த உயர்த்த அவரை கனப்படுத்துறோம், அவரை ரெஸ்பெக்ட் பண்ண பண்ண அவர் நாமும் மகிமைப்படும். அப்போ அப்படிப்பட்டதை சாத்தான் என்ன சொல்றான்? நான் கொடுக்கறதுனால தான் அவர் மகிமைப்படுறாரு, நான் ஸ்டாப் பண்ணிட்டா யாரும் மகிமைப்பட மாட்டாங்க, தேவனை மகிமைப்படுத்த முடியாது. இந்த சாத்தானுக்கு ஒரு அகந்தை உண்டாகிறது. அவன் அகந்தை உண்டாகி அவன் என்ன செய்யறான்? இன்னில இருந்து அவனுக்கு கூட இருக்கிற சபார்டினேட்ட சொல்றான், அவனுக்கு கூட இருக்கிற கோடிக்கணக்கான தேவதூதர்களை பார்த்து சொல்றான், நீங்க என்ன செய்யாதீங்க, கடவுளை தேவனை சேனைகளின் கர்த்தரை மகிமைப்படுத்தாதீருங்க, என்ன செய்யுங்க, என்ன மகிமைப்படுத்துங்கன்னு சொல்லி சாத்தான் அவனோட கூட இருக்க. அப்ப சாத்தான் கிடையாது, அப்ப லூசிபர். அப்ப லூசிபர் சொல்றான், என்ன செய்யுங்க, ஆராதனை செய்யுங்கன்னு சொல்லும் போது நான் அப்படி, அப்போ அவனுக்குள்ள என்ன உண்டாகுது? ஒரு அகந்தை உண்டாகுது. எல்லாரும் என்னை கனப்படுத்தும் போது நான் மகிமையை ஏற்றுக்கொள்வேன், அப்போ கடவுளை காட்டில் நான் எப்படி இருப்பேன், உயர்ந்தவனாய் இருப்பேன் என்று சொல்லி அவனுக்குள்ள ஒரு ஆசை வருது. இது நல்ல ஆசையா கெட்ட ஆசையா? இது கெட்ட ஆசை. அப்போ இன்றைக்கும் நிறைய பேருக்குள்ள பாருங்க, இந்த கடைசி காலத்துல நிறைய ஊழியக்காரர்களுக்குள்ள இப்படிப்பட்ட எண்ணங்கள் தான் வருகிறது. அதில் நான் குறிப்பாக இப்படியாய் சொல்லுவேன், இன்னைக்கு ஆராதனை செய்கிற ஊழியக்காரங்க தான் சீக்கிரமாக என்ன செய்வாங்க? கர்வத்துல இல்லைன்னா அகந்தையில விழுந்து போயிடுவாங்க. இது வந்து நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் தேவதூதன். ஏன்னா தேவதூதன் ஆராதிக்கிறவர் தான் ஃபர்ஸ்ட் விழுந்து போனது. அப்போ இன்னைக்கு இப்ப சாத்தான் என்ன செய்வான் தெரியுமா? நிறைய ஆராதனை வீரர்களை எழுப்பி கொண்டே இருக்கிறான். அதனால எல்லா ஆராதனைக்கு வாரேன்னு நான் சொல்லல, ஆராதனை வீரர்கள் தாழ்மையா உள்ளவங்களும் இருக்கிறாங்க, ஆனா வெகு சிலர் தான். ஆனால் அநேகர் என்ன செய்றாங்க? ஆராதனையில வர்றாங்க, சிம்பிளா இருந்து ஒண்ணுக்கு இல்லாம கீழ இருந்து மேல வர்றாங்க. ஒரு பாட்டு பாடி ஒருவேளை உலகத்துல புகழ் கிடைக்கலாம், தப்பு இல்ல. ஆண்டு உலக புகழ் அல்ல, தேவன் உங்களுடைய பெயர்களை பெருமைப்படுத்தி இருக்கலாம், தவறு அல்ல. ஆனால் அந்த பெருமைப்படுத்தின பிறகு நீங்களும் நானும் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? அகந்தைக்காரர்களாய் மாறிக்கொண்டிருக்கிறோமா? இன்றைக்கு சாத்தான் அன்னைக்கு ஆராதனை செய்கிற அந்த சாத்தான் அன்றைக்கு விழுந்து போனதுக்கு காரணம் அகந்தை வந்ததுனால. அவன் தேவனை காட்டிலும் தன்னை பெரியவனாய் காண்பிக்க ஆரம்பித்தான். கடைசியில அவன் அந்த பெரிய மகிமை இழந்து அவன் எங்க விழுகிறான்? பாதாளத்துல விழுகிறான். அந்த பாதாளத்தின் அனுபவத்துக்குள்ள விழுந்து இந்த மகிமை விழுந்து மகிமை இழந்து கனத்தை இழந்து ஒன்றுமில்லாமல் போகிறான். இன்னைக்கும் நிறைய கர்த்தருடைய ஊழியக்காரங்க, கர்த்தருடைய பிள்ளைங்க ஆண்டவருக்கா எழும்பி வராங்க. ஆனால் கொஞ்சம் உயர்த்தப்பட்டது என்ன செஞ்சுறாங்க? உயர்த்தப்பட்டதோ என்னுடைய டேலண்ட், என்னுடைய பணம், என்னுடையன்னு சொல்லி தன்னை அகந்தையாய் மாறுகிறார்கள். அப்போ இதுல அநேகர் விழுகிறது ஆராதனை செய்கிறவங்க தான் இந்த அகந்தை என்கிற கேரக்டர்ல விழுறாங்க. ஏன்னா ஆண்டோட வசனம் ஆல்ரெடி நமக்கு அது எக்ஸாம்பிளா இருக்கிறது. இதை ஒருவேளை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க ஒருவேளை ஆராதனை செய்கிற கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கலாம். அதனால நீங்களும் நானும் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஆண்டவர், நான் எந்த சூழ்நிலையில எனக்கு என்ன வந்துடக்கூடாது, அகந்தை வந்துடக்கூடாது. ஒருவேளை உங்க பாடலை 1 லட்சம் பேர் கேட்கலாம், இல்ல 10 லட்சம் பேர் கேட்கலாம், இல்ல 1 கோடி தான் கேட்கலாம். எத்தனை கோடி கேட்டாலும் அந்த பாடல் வரி கர்த்தருக்குரியது. அந்த வேத வசனத்துல உள்ளதை தான் நீங்க எடுத்து பாடியிருக்கீங்க, அது நீங்க ஓனர் கிடையாது. அப்போ அப்படி தாழ்மையான வார்த்தைகளை, தாழ்மையான சிந்தனைகளை உங்க இருதயத்துல, என் இருதயத்துல வைக்கும் போது நாம் என்ன செய்யலாம்? ஈஸியாக அதை மேற்கொண்டு விடலாம். அதனால ஆராதனை வீரர்கள் மட்டும் அல்ல, பிரசங்கம் பண்றவங்களும் விழுகிறார்கள் தான். அப்போ ஒரு மனிதனுக்குள்ள அகந்தை வந்துடக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் எதிர்பார்க்கிறார் என்று சொல்லி நீங்களும் நானும் அறிய வேண்டும். அப்போ பாருங்க, அப்போ ஒரு மனிதனுக்குள்ள அகந்தை வரும்போது அவனுக்கு என்னென்ன நடக்குமாம்? நீதிமொழிகள் 16வது அதிகாரத்துல 18வது வசனம் இப்படியாய் சொல்கிறது. நீதிமொழிகள் 16:18, அழிவுக்கு முன்னானது அகந்தை என்று சொல்லப்படுகிறது. அப்போ ஒரு மனிதன் அழிந்து போகும்போது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எப்போ ஒரு மனிதனுக்குள்ள அகந்தை வருமோ, அந்த மகனுக்கு அந்த மனிதனுக்கு என்ன உண்டாகுமாம்? அழிவு ஆரம்பமாகும் என்று சொல்லி ஆண்டவருடைய எச்சரிக்கிறாரு. இந்த கடைசி காலத்துல அநேகர் அழிந்து கொண்டிருக்கிறாங்க. அநேக கிறிஸ்தவ குடும்பங்களும் ஆண்டவரை அறிந்தவர்களும் இன்னைக்கு அநேகர் தடுமாறுவதற்கு காரணம் அவங்களுக்குள்ள இருக்கிறதான அந்த அகந்தை.
அப்ப அகந்தை எல்லாம் நான் தான், எனக்கு எல்லாம் தெரியும், நான் தான் நல்லா பிரசங்கம் பண்ண தெரியும், எனக்கு நிறைய வரம் இருக்கிறது, நிறைய அது இருக்குது இது இருக்கிறதுன்னு சொல்லி நம்மளை அகந்தையாய் நினைக்கும் போது நம்ம என்ன செய்ய ஆரம்பிப்போம்? கொஞ்சம் கொஞ்சமா சறுக்க ஆரம்பிப்போம். அப்புறம் அவனுடைய வாழ்க்கையில வருகிறது அழிவு. பிரசங்கிக்கிற நானா இருந்தாலும் அது எனக்கும் சேர்ந்ததுதான். இப்ப கடைசி காலத்துல சாத்தானுடைய மிகப்பெரிய சூழ்ச்சி என்னன்னா, அவனை அகந்தைக்குள்ள கொண்டு போட்டு அவனை அழிக்க வேண்டும் என்பதுதான். அதனால இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை ஐயோ என் வாழ்க்கையில ஏதாவது அகந்தை இருக்கிறதா என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருப்பீங்கன்னா, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, அகந்தை வேண்டாம். ஏன்னா அகந்தை ஒரு மனிதனுக்குள்ள வந்தால் கர்த்தரே எதிர்த்து நிற்கிறார். அப்போ அதை தான் ஆண்டவர் சொல்றாரு, பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். பெருமையும் அகந்தை ஒன்றுதான். அப்போ பெருமை ஒரு மனிதனுக்குள்ள வரும்போது கர்த்தரே அந்த மனிதனுக்கு விரோதமாய் நிற்கிறார் என்பதை நாம் அறிந்து கொண்டு, கர்த்தர் ஒரு மனிதனுக்கு முன்னாடி நின்றால் அவனால ஏதாவது செய்ய முடியுமா? நிச்சயமா முடியாது. அதனால இன்னைக்கு நம்மை நாமே சோதித்து அறிய வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அப்போ அந்த அடுத்த வசனம் சொல்லுது, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. அப்போ ஒரு மனிதன் விழுந்து போகும்போது உடனே விழமாட்டான், அவன் மனசுதான் காரணம். அவன் ஒரு மனிதன் விழுந்து போவதற்கு முன்னாடி மனதை கடினப்படுத்தி விடுவான். அப்புறம் மனதுல மேட்டிமை அடைந்து விடுவான். எப்படி மேட்டிமை? நான் தான் எல்லாம், கடவுளை காட்டிலும் தன்னை உயர்த்துகிறவனாக. ஊழியத்துல எல்லாம் பார்க்கிறோம், நிறைய பேர் இன்னைக்கு ஊழியத்துல எழும்பி கொண்டிருக்கிறாங்க, சந்தோஷம். ஆனால் கொஞ்சம் எழும்பி கொஞ்சம் பேர் வெளியே வந்ததும் எல்லாம் தான் நான் தான் சொல்லி தனக்குன்னு ஒரு கூட்டத்தை சேர்த்து தான் மனமேட்டிமையில மாறி இன்னைக்கு என்ன செய்யறாங்க, விழுந்து போகிற அனுபவத்துல இன்னைக்கு கடைசி காலத்துல அநேகர் மாறி கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு ஆண்டவர் நம்ம பார்த்து சொல்றாரு, அது வேண்டாம், மனம் மேட்டிமை அடையக்கூடாது. அகந்தை வந்தால் அதுக்கு பிறகு மனம் மேட்டிமையாய் மாறிவிடும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அதை நாம் அறிந்து கொண்டு நம்ம என்ன செய்வோம், அதிலிருந்து விடுதலை பெறணும்னு சொல்லி கர்த்தர் இன்னைக்கு விரும்பித்தான் நம்மோடு கூட ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். பாருங்க, வேதத்துல நிறைய காரியங்கள் இதை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அகந்தையினால் அழிந்தவர்கள் அநேகம் உண்டு. இப்போ நமக்கு அதெல்லாம் வேண்டாம் ஆண்டவரே, நான் அகந்தை எனக்கு வேண்டாப்பா, நான் அகந்தையில நான் என்ன செஞ்சிடக்கூடாது, விழுந்து போகக்கூடாது என்று சொல்லி நம்மை நாம் என்ன செய்வோம், ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுக்கும் போது நிச்சயமாகவே ஆண்டவர் அந்த அகந்தை நம்முடைய வாழ்க்கையில வராதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாப்பாரு. அகந்தை ஒரு மனிதனுக்குள்ள வந்துச்சுன்னா அவன் எப்படி இருப்பான் தெரியுமா? எப்பவுமே அவனுக்கிட்ட அதிகமா யாரும் பழக முடியாது. எல்லாம் ஒரு ஒரு பெரிய ஒரு இது மாதிரி, அதாவது தன்னை ஒரு ஹீரோ மாதிரி காமித்து கொண்டே இருப்பான். அந்த மாதிரி நமக்கு வேண்டாம், நமக்கு அந்த அகந்தை வேண்டாம் ஆண்டவரை. நான் கடைசியா ஒரு வசனத்தை படிக்கலாம்னு நினைக்கிறேன். 1 பேதுருவுல 5வது அதிகாரம் இப்படியாய் சொல்கிறது. 1 பேதுரு 5வது அதிகாரத்துல 5வது வசனம், 5வது அதிகாரம் 5வது வசனம். அந்தபடியே இளைஞரே மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். எவ்வளவு அழகான வார்த்தை. அப்போ அகந்தை அல்லன பெருமை ஒரு மனிதனுக்குள்ள வரும்போது கர்த்தர் என்ன செய்யறாரா? எதிர்த்து நிற்கிறார் என்று ஆண்டவர் சொல்றாரு. எதிர்த்து நிற்கிறார், ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மை. அப்போ நம்ம அந்த பெருமை ஒரு மனிதனை தொடாம இருக்கணும்னா அவனுக்குள்ள என்ன இருக்கணும்? ஒரு தாழ்மை அணிந்து கொள்ளணும். தாழ்மை. ஏன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும்போது இயேசு கிறிஸ்து மட்டும்தான், அவர் தான் நமக்கு முன்மாதிரி. அப்போ இந்த கடைசி காலத்துல சாத்தான் இப்படிப்பட்ட அநேகரை எழுப்பி கொண்டிருக்கிறான். அகந்தை உள்ளவர்களை நமக்கு முன்னாடி நிறைய பேர் எழுப்பி கொண்டிருக்கிறாங்க. சபைகளுக்குள்ள விசுவாசிகள் எழும்புகிறாங்க. ஆண்டவர் அறியாதவங்க அவங்கள நம்ம லிஸ்ட்ல கிடையாது, அவங்க வெளியே தான் இருக்கிறாங்க. அதுவும் பெருகத்தான் செய்யும். ஆனால் கர்த்தரை அறிந்தவர்களுக்குள்ளும் அந்த அகந்தை இருந்தால் என்ன யூஸ்? இயேசு அறிந்து என்ன பிரயோஜனம்? ஏனென்று சொன்னால் ஆண்டவருடைய வருகை சீக்கிரமாய் வரப்போகிறது. அவர் சீக்கிரமாய் மேகத்துல வரக்கூடிய இந்த காலத்துல நீங்களும் நானும் அவருடைய வருகையில போக வேண்டுமானால் எப்படி இருக்கணும்? இயேசுவை போல தாழ்மையை தரித்து கொண்டு அகந்தையை வெறுத்தவர்களாய், காரணம் அகந்தை நம்மை அழிவுக்கு நேராய் நடத்தும் என்கிறதை குறித்த ஒரு தரிசனத்தோடு நாம் அவருடைய வருகைக்காய் ஆயத்தப்படுவோம். நிச்சயமாகவே இந்த வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளருவதற்கு காரணமாய் மாறட்டும். இந்த வார்த்தையை கர்த்தாவே நீங்க பிளஸ் பண்றதற்காக நன்றி. 30, 60, 100 மடங்கு கனி கொடுக்கட்டும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.